Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இந்த சாயப்பாவை நம்பினால் ஒரு நிம் ரெண்டு நிமிடம் மட்டும் கேள், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் ஓயாது உன்னை விரட்டி விரட்டி வந்தால் அந்த சமயத்தில் மன அழுத்தம் ஏற்பட்டுவிடும். புரிகிறதா? நான் சொல்வது உண்மைதானே என் செல்லமே? எதிர்மறையாக பேசுபவர்களிடம் நீ பழகுவதை குறைத்துக்கொள். உன்னால் செய்ய முடியாத வேலைகளுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் துணிச்சலாக மாட்டேன் என்று சொல்லி ஒளி ஒதுங்கிவிடு. உனக்கு பிடித்த உறவுடன் சந்தோஷமாக பேசு. மனம் விட்டு சிரித்தால் நிச்சயம் மனபாரம் குறையும். நீ மன அழுத்தத்தில் இருக்கும்போது வேலை பார்த்தால் எதுவுமே ஒத்துழைப்பு கொடுக்காது, அந்த காரியமும் ஜெயிக்காது. நான் சொல்வது சரிதானே? அதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? நன்றாக ஓய்வு எடுக்க வேண்டும். நன்றாக தூங்கி எழுந்து ஓய்வெடு. நிச்சயம் உன் மன அழுத்தம் குறையும். நல்லது மட்டுமே நடக்கும் என நேர்மறை எண்ணத்துடன் இரு. எந்த விஷயம் உனக்கு மன மன அழுத்தத்தை கொடுக்கிறதோ அதிலிருந்து திசையை திருப்பி உனக்கு பிடித்த வேறு எதையாவது உன் மனதில் யோசிக்க தொடங்கு. பிரச்சனைகள் வந்தால் அதனால் என்ன, அடுத்து என்ன என்பதை மட்டும் நீ யோசிக்க வேண்டும். பிரச்சனைகளை எதிர்கொள்ள எதிர்கொள் எதிர்கொண்டு விட்டலாம் என்று தைரியமாக இருக்க வேண்டும். வேலை இல்லாமல் இருப்பது கூட ஒரு விதமான மன மான ஒரு விதமான மன அழுத்தம்தான். எனவே நீ சுறுசுறுப்பாக உனக்கு பிடித்த மாதிரியான வேலையை செய். யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த உலகம் உன்னை அன்பால் அரவணைக்கத்தான் செய்யும். மனிதர்களின் புறக்கணிப்பை நினைத்து நினைத்து நீ கவலைப்படுகிறாய். சில மனிதர்கள் கூழாங்கற்கள், சில மனிதர்கள் வைரக்கற்கள். வைரக்கல்லான மனிதர்களிடம் அன்பிற்கு ஏக்கம் கொள்கிறது, உண்மைதானே? ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. நீ செய்யும் செயல்கள் எல்லாம் ஆத்மார்த்தமாக செய். விரு மன விருப்பத்தோடு செய். தோல்வி ஏற்பட்டாலும் மனதில் பாரம் இருக்காது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தவிர்த்துவிட்டு நீ மற்றவரை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன் தன்னம்பிக்கை மிளிரட்டும். மனதிற்கு தொடர்ந்து வேலை கொடுக்காமல் உன் மூளைக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடு. நிச்சயம் மன அழுத்தம் வராது. மனம் அழுத்தம் குறைந்தாலே வாழ்க்கை அழகாகும், மகிழ்ச்சியாக்கும், அன்பை கொடுக்க நினைக்கும். நிச்சயமாக அந்த இடத்தில் சண்டை சச்சரவுகள் வராது, உறவுகள் நீடிக்கும் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நம்பிக்கை மட்டும் இழக்காதே.
எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள். அதே சமயத்தில் தடங்களுக்கும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நிச்சயமாக இந்த சாயப்பா மாற்றுவேன். உன் எதிரிகள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்காக நான் இருக்கும்போது, உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். கவலைப்படாதே. உன் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாவற்றையும் சரியாக்குவேன். உறவுகளுடன் இணைந்து இருப்பாய். உன்னுடைய பயணத்தில் இந்த சாயப்பா துணையாக இருந்து வருவேன். இதோ உன் மாற்றத்திற்கான நாள் இப்போது ஆரம்பமாகிவிட்டது. இனி வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கும். அந்த சமயத்தில் நன்மைகள் நிறைய நடக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இனி உன் வாழ்வில் இப்போது நடக்கப் போகிறது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பயனற்று போவது உறுதி. வாழ்க்கையில் வேறு எதையும் நினைக்காமல் பக்தியுடன் சாயி சாயி என்று என்னை யாரார் எல்லாம் வழிபடுகிறார்களோ வழிபடுகிறார்களோ அவர்களை காக்கும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். கவலைப்படாதே. அதே சமயத்தில் யாரையும் பழி வாங்க நினைக்காதே. பழிக்கு பழி என்ற எண்ணமே உன் மனதில் வரக்கூடாது. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். அதை நீ பார்ப்பாய். ஆகையால் இப்போது அமைதியாக இரு. வேறு எதையும் நினைக்காமல் பக்தியுடன் சாயி சாயி என்று என்னை மனதார வழிபடு. நிச்சயமாக உனக்கு நான் நல்லதொரு விதமாக அருள் பாலிப்பேன். கவலைகளை மறந்து என்னிடம் உட்கார். மனதை ஒரு நிலைப்படுத்து. நிச்சயமாக என்னையே தியானி. என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாக பார்த்து கொண்டிரு. அதே சமயத்தில் அந்த ஒரு எந்த ஒரு இடத்திலும் பேசி பயனில்லாத இடத்தில் மௌனம் காப்பது மன நிம்மதி. மௌனமாக இருப்பது அது ஒரு வகையான ம மன நிம்மதி தானே. யார் எது வேணாலும் சொல்லி போகட்டும். அந்த தருணத்தில் உன் வாயை திறக்காமல் மௌனமாக இருந்து சிறிது லை இரு சிறிது புன்னகை மட்டும் கூறி செழித்துவிட்டு அங்கு அந்த இடத்தை விட்டு நகன்று விடு.
வேறு எதுவும் கூற கூறினும் தவறாகி விட விடக்கூடும் எனும் சூழலில் மௌனம் பழகு. கடந்துவிடும் கசப்பு. சில விஷயங்களை உனக்கு புரிய வைத்து உன்னை உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே துன்பமான சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. அதை நினைத்து உனது நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. உனக்கு ஒன்றும் இல்லை, வீணாக எதையும் நினைத்து குழம்பாதே. நம்மால் அடுத்த நொடியை கூட ஆள முடியாது என்பதுதானே நிச்சயம் நிஜம். இதில் எதற்கு தேவையற்ற வெறுப்பு, ஆணவம், கோபம், பகைமை? அனைவரிடத்திலும் அன்பு செய்யன் செல்லமே. அந்த அன்பு செய்தாலே போதும், இந்த சாயப்பாவின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதோ உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கப் போகிறது. இனி சகல நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. நிச்சயமாக உன் வேண்டுதல்களை எல்லாம் இந்த சாயப்பா நிறைவேற்றி தருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய வந்தாலும் தைரியமாக நில். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். ஆகவே நம்பி உன்னை நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே. இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான் என் செல்லமே. இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான். நான் சொல்வதை கேட்டு மன நிம்மதி அடைந்து விட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.